சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு Thiruvalluvar தினம், எல்லா தலைவர்களும் எல்லாரும் அஹ், வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து சொன்னதோட அந்த காவி புகைப்படத்தோட கூடிய Thiruvalluvar போட்டோ போட்டிருக்காரு. அது மீண்டும் சர்ச்சையாயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது இன்னும் இந்த Thiruvalluvar க்கு காவி போடுறது ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே பாஜக வந்து பண்ணின ஒரு விஷயம், தமிழக பாஜக செய்த ஒரு விஷயம்தான். அதை மீண்டும் ஆளுநர் வந்து அதை செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதாவது கா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு காவி மயமாக்கல், அது கல்வி நிலையங்களாக இருந்தாலும் சரி, தலைவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் காவி மயமாக்கி அவங்கள இந்துக்களோடு ஐடென்டிஃபை பண்ணுறது தான் வந்து இவங்க பாஜகவுடைய முக்கியமான வேலை.
ஆமாங்க.
ஆக்சுவலாக அவங்க இந்துத்துவ ஐடியாலஜியில் வந்து அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு யாரும் தலைவர்கள் கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் யார் ஐகான்ஸாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் காவி பூசுறது அவங்களுடைய முக்கியமான வேலை.
Okay
so அந்த ஒரு பணியில் வந்து முதல்ல Thiruvalluvar எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. Thiruvalluvar ஐ காவி மயமாக்குறாங்க. அவரை வந்து ஒரு சாமியார் மாதிரி துறவி மாதிரி சித்தரிக்கிறாங்க. அவர் துறவியா இல்லையான்றதெல்லாம் பல விதமான கருத்து வாக்குமூல கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. அவர் சமணர் என்கிற ஒரு குறிப்பு கூட இருக்குது.
okay
அவர் வந்து அறம் அற அந்த வந்து இல்வாழ்க்கையை பற்றி பேசும்போது பேசுகிறாரு, அறத்தை பற்றி பேசுகிறாரு, அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால்னு காமத்துப்பாலை பற்றி பேசுகிறாரு. துறவியாக இருக்கிறவர் காமத்துப்பால்லாம் எழுதியிருப்பாரான்றது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
okay okay.
ரெண்டாவது, இந்த மோட்சம் அடைகிறது, வீடு பேறு போன்ற விஷயங்கள்லாம் வந்து சாமியார்களுக்கே உரித்த ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து துறவியாக இருக்கிறவர் எழுதியிருக்கணும். அதை பற்றிலாம் வந்து Thiruvalluvar ஒன்றுமே எழுதலைன்றதை நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாங்க.
அப்புறம் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு பாடினார். மழித்தலும் நீட்டலும்னா ஒன்று மொட்டை சுத்தமாக மொட்டையும் அடிச்சிக்காத, த முடியும் வளர்க்காதன்றதான் பாயிண்ட் அதில்.
ஓகே
ஸோ சமணர்கள் வந்து முடி வளர்க்க மாட்டாங்க, துறவி இந்து துறவிகள் முடி வளர்ப்பாங்க, அது ரெண்டுமே வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக.
ஓகே.
அதே மாதிரி அதுவாக அப்படி பார்க்கும்போது வந்து அவர் வந்து இந்து சாமியாராக எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியல. ஆதி பகவான் தான் பாடுறாரு ஆக்சுவலாக வந்து.
ஆமா. எந்த தனிப்பட்ட கடவுளையுமே ஒரு ஒரு தெய்வத்தையும் சொல்லி பாடல, மொ- மொத்த மொத்தமா கடவுள் தான் அப்படின்னு தான் சொல்றாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதனால் ஆதி பகவான் பாடும் எந்த எந்த இடத்துலையும் அவர் பாடலைங்க, எந்த இடத்துலையும் அவர் சொல்லலைங்க.
ஆமா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் சொல்லும்போது வந்து சமணர்களை குறிக்கிற ஒரு விஷயமா கூட நிறைய பேர் பேசுகிறாங்க ஆக்சுவலாக வந்து.
ஓகே
அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் எந்த கடவுளையும் குறித்து எதுவும் பேசலை. ஒரு சாமியாராக இருந்தால் ஒரு காமத்துப்பால்லாம் எழுதியிருக்கிறதுக்கான சான்ஸே இல்லை. ரெண்டாவது மோட்சம் போன்ற விஷயங்களெல்லாம் ஒரு சாமியாராக இருந்தால் கண்டிப்பாக எழுதியிருப்பார்.
okay
ரெண்டாவது ஒரு துறவின்றவர் வந்து துறவிகள் மற்றவங்களுக்கு விபூதி குங்குமம் கொடுப்பாங்களே, தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை ஆக்சுவலாக வந்து.
okay
so அடிப்படையான விஷயம். ரெண்டாவது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்கனவே வேணுகோபால் சர்மா என்கிற ஓவியர் மூலமாக Thiruvalluvar ஓட ஒரு அப்ரூவ் படம் ஒன்று ஏற்கனவே போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே.
அது வந்து அரசாங்கம் Approve பண்ண படம் இருக்குது, Thiruvalluvar படம் இப்படி தான் இருக்கணுன்றது. அது வந்து தமிழறிஞர்கள்லாம் Approve பண்ணது. அண்ணா அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அது வரையப்பட்டு அதெல்லாம் அப்ரூவ் பண்ணப்பட்டது. ஆக்சுவலாக தமிழறிஞர்கள் தான் பார்த்து அப்ரூவ் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக அது யாருமே வள்ளுவரை பார்க்காத ஒரு சூழலில் வந்து அது வந்து அந்த வரையப்பட்ட ஒரு ஓவியத்தை வந்து தமிழறிஞர்கள் அவருடைய குரல்களை வச்சு அதன் மூலமாக வந்து அந்த படத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஆக்சுவலாக அது வந்து அப்ரூவ் பண்ண படம், கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண படம்.
ஓகே
ஒரு அரசியல் சட்ட அடிப்படையில் ஒரு மாநிலத்தில் கவர்மெண்ட் Approve பண்ண படம் ஒன்று இருக்கும்போது நீங்கள் அர அந்த மாநிலத்தில் ஆளுநராக நீங்கள் இருக்கீங்க, ஆளுநராக நீங்கள் இருக்கிற நீங்கள் வந்து அந்த படத்தை விட்டுட்டு வேறொரு படத்தை நீங்கள் அரசாங்கம் Approve பண்ணாத ஒரு படத்தை நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து நிச்சயமாக அரசாங்கத்தோடைய அந்த விதிமுறைகளுக்கு மாறுபட்ட ஒரு விஷயம்.
okay
அப்போது ஒரு அரசாங்கத்தில் கவர்னராக இருக்கிற ஒரு அரசாங்க விதிமுறைகளையே மாறுபட்டு செய்யலாமா?
ஆ கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் இந்த கவர்னர் வந்து வேணும்னு ஒரு அவர் வந்து அந்த இந்துத்துவ பாஜக ஒரு இந்துத்துவ ஐடியாலஜிக்கு இன்னும் கூடுதல் வலு சேர்க்கறதுக்காகவும் அதை இன்னும் பரப்புறதுக்காகவும் தான் இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துருக்காரே தவிர அரசியல் சட்ட அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யறதுக்கு ரெடியாக இல்லை. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பேச்சுவார்த்தை, முதல்வரோட பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி எவ்வளோ நாள் அது எவ்வளோ நாள் ஆயிடுச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இதுவரையும் நீங்கள் ஏதாவது காரியம் செஞ்சுருக்கீங்களா?
ஓகே
ஒரு காரியமும் செய்யலையே நீங்கள். ரெண்டாவது, ஏற்கனவே அவசர அவசரமாக எட்டு மசோதாவை நீங்கள் அனுப்பிச்சிங்களே, கவர்னருக்கு அனுப்பிச்சிங்களே, அந்த மசோதா அனுப்பிச்சது தப்புன்னு சுப்ரீம் கோர்ட் உங்களை தலையில் குட்டினாங்களே, செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் மந்திரி பதவியை நீக்கிறதுன்னு உங்கள் தலையில் சுப்ரீம் கோர்ட் குட்டினாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு வந்து உரைக்கவே இல்லையா? இது மாதிரிலாம் நீங்கள் அரசியல் சட்டத்துக்கு மீறி பல காரியங்கள் செஞ்ச பிறகு இப்போ வந்து அரசாங்க சட்டத்தை மீறி நீங்கள் அரசாங்கம் Approve பண்ண படம் ஒன்று Thiruvalluvar இருக்கும்போது நீங்கள் நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை போட வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அந்த காவிமயமாக்கிற படத்தை போடுறது மூலமாக நீங்களும் பாஜகவோட அந்த தத்துவார்த்த ரீதியில் நீங்களும் பாஜகவோட ஒன்றி போறீங்க, ஒத்து போறீங்கன்றதான பாயிண்டாக இருக்கீங்க.
Okay sir.
So அதனால் வந்து இவங்களுக்கு பாஜகவை பொறுத்த மட்டுமே அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது சார். அவங்களுக்கு சவுத்தில் வந்து தலைவர்கள் கிடையாது.
ஓகே
அவங்க ஏதாவது மற்ற தலைவர்களை தான் அவங்க எடுத்துப்பாங்க. எம்ஜிஆருக்கே காவி போட்டாங்க.
கண்டிப்பா.
பொது தேர்தலில் டூ தௌசண்ட் நைன்டீனில் எம்ஜிஆர் படத்தை போட்டு தான் பிரச்சாரம் பண்ணாங்க, மோடி படத்தை கூட போடலை.
ம்
இப்போ அண்ணாமலை என்ன பேசுகிறாரு? காமராஜரை வந்து மோடியோட ஒப்பிட்டு பேசுகிறாரு.
ஓகே
காமராஜருக்கும் மோடிக்கும் எப்படி சார் ஒப்பிட முடியும்? ரெண்டு பேருமே ரெண்டு தத்துவார்த்த ரீதியில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறவங்கள ஒப்பிடுறாங்க. அது எப்படி சரியாகும்? அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேலையும் காந்தியும் எடுத்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க பாஜக வடநாட்டில். அவங்களுக்குன்னு ஒரு தலைவர்களை வச்சு கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு தலைவர்கள் கிடையாது. அதனால மற்ற கட்சியில் இருக்கிற தலைவர்கள், ஏற்கனவே மற்ற கட்சிகள் கொண்டாடுற தலைவர்கள், இல்லை மற்ற மக்கள் கொண்டாடுற தலைவர்களை தங்களுடைய தலைவர்களாக்கி அவர்களுக்கு காவிமயமாக்கி அவங்களை இந்துத்துவ ஆக்கி அதன் மூலமாக ஓட்டு வாங்குற ஒரு யுக்தியை தான் வந்து பாஜக கடைபிடிக்கிறாங்க. அந்த யுக்தியில ஒன்றை தான் வந்து இன்னைக்கு ஆளுநர் பண்ணியிருக்கார் என்பது என்னுடைய கருத்து. வேண்டுமென்றே ஒரு சர்ச்சையை உருவாக்குவதற்காக இதை செய்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். சார் நீங்க சொன்ன மாதிரியே கோர்ட் இப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் அவருக்கு பதிலடி கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் பின்னாடி செஞ்சுட்டு இருந்தாரு. அமைதியா இருந்த சூழல்ல திருப்பி இப்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் வந்து அந்த மோதல் போக்கு குறைஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப திருப்பியும் இந்த
இல்லை இல்லை மோதல் போக்கெல்லாம் குறையல. அடுத்த என்ன கலாட்டா பண்ண, என்ன பிரச்சனை பண்ணலாம்னு பார்த்தாரு. இப்போ Thiruvalluvar நாளில் பண்ணியிருக்காரு. அவர் அவர் ஓய மாட்டார் சார். அவர் ஆளுநர் ஓய மாட்டார். ஏன்னா அவர் இயக்கிறவங்க டெல்லியில் இருக்காங்க. அவங்க இந்த திமுக கவர்மெண்ட்டுக்கு தொந்தரவு கொடுக்கணும், ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பிரச்சனை பண்ணிருந்தீங்கன்றதான் பாயிண்ட்டு. அதனால அவர் அந்த பாயிண்ட்ல அவர் தெளிவாக இருக்கார். இல்லை சுப்ரீம் கோர்ட் சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி இத்தனை நாள் ஆச்சு, ஏதாவது ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அவர் பண்ணாரா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்றுமே பண்ணலையே. நீங்கள் டெல்லியோட அவ்வளோ கனெக்ஷன் இருக்கீங்களே, தமிழ்நாடு வெள்ள நிவாரணத்துக்கு இருபத்தோராயிரம் கோடி கேட்டது, அதில் ஒரு ஆயிரம் கோடியாவது வாங்கி தந்தாரா கவர்னர்?
ம்.
அங்கே பத்து நாளைக்கு ரெண்டு தடவை போகிறாரு டெல்லிக்கு, ஏதாவது பண்ணாரா? இது மாதிரி ஏதாவது கேட்டாரா? ஒன்றுமே கேட்கலையே. மசோதா கையில் வச்சிருக்கிற மசோதாவை பாஸ் பண்ணாரா? ஒன்றுமே பண்ணலையே. சர்ச்சைகளின் நாயகராக இருக்கார். திராவிடம் வந்து காலாவதி ஆயிடுச்சு, சனாதனம் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்ட தமிழக அரசின் டிபிஎஸ்சி, தமிழக அரசின் போ காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளிவந்திருக்கிற பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை போய் வந்து ஒரு அந்த சான்சலர்ன்ற முறையில் இருக்கிற கவர்னர் நேராக போய் பார்க்குறாருன்னா அது எந்த விதத்தில் வந்து அந்த அரசு அவர் வகிக்கிற அரசியல் சட்டத்தை சட்டத்தின் அடிப்படையில் அவர் வகிக்கிற பதவிக்கு அழகுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே
அதாவது நிச்சயமாக ஒரு ஒரு கவர்னர் என்பவர் வந்து சட்டத்தின் படி குற்றம் சாட்ட ஒருத்தரோட மேடைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்கிற ஒரு தார்மீக ரீதியான ஒரு விஷயம் மரபு இங்கே இருக்குது.
okay
ஆனால் இந்த கவர்னர் அதெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தர் ஜாமீனில் இருக்கிற ஒரு ஒருத்தரை வந்து அதுவும் கல்வி நிலையத்துக்கு தலைவராக இருக்கிற ஒருத்தரை போயிட்டு ஒரு அரசியல் சட்ட அடிப்படையில் இருக்கிற கவர்னர் பார்க்குறாருன்னா இவர் வந்து இந்த விதமான ஒரு தார்மீக ரீதியான மரபுகளுக்கோ அல்லது வந்து உண்மையான ஒரு நேர்மையான பண்புகளுக்கோ எந்த ஒரு இடமும் கொடுக்காத அள அளவுக்கு தான் அவர் பதவியை வகித்துக் கொண்டிருக்கிறார் என்பது என் கருத்து. திராவிட கட்சிகள் ஒன்றுமே செய்யலை, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இந்த வம்புகளை தானே வளர்த்துட்டு இருக்காரு கவர்னர். அது அவர் வகிக்கிற பதவிக்கும் அவர் பேசுகிற பேச்சுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, அவர் செய்கிற செயல்களுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. தமிழ்நாடு அவரை பொறுத்துட்டு இருக்குன்னு தான் என்னோட கருத்து.
okay sir, thank you sir, thank you so much sir, thank you.
Thank you thank you.